ஸோ இதுதான் ரீசனை தவிர அவருடைய மக்கள் சந்திப்பு ஒரு இது வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத நீங்க கூடிய விரைவில் பார்ப்பீங்க. அது உண்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். ஒரு அது ஆல்ரெடி மக்களோட செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு.
எப்ப வர போறாரு சார் மக்களை சந்திக்க?
நீங்க
இல்ல இல்ல
ஒரு கட்சியின் தலைவரா செய்தியாளர் சந்திப்பு எப்போ நடத்தப்பட இருக்கு சார்?
பிரஸ்ஸையும் கேளுங்க, தேவை ஒரு நிமிஷம் இல்லைங்க, தேவைப்படும் பொழுது அந்த ஏர்போர்ட்ல மதுரை வரத்துக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டை தேவைப்படும் பொழுது பிரஸ்ஸை வந்து அவரே சந்தித்தாரு.
சார்,
கேள்விக்கு பதில் சொல்லல சார்.
ஒரு நிமிஷம்,
இன்ஃபர்மேஷன் பாஸ்
கேள்விக்கு பதில் சொல்லல சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பதான் 2 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், சினிமாவை வந்து ஒரு மிகப்பெரிய சேலரியை விட்டுட்டு வந்துட்டு ஒரு நேர்மையா செய்யணும், வகுப்புலேருந்து எல்லாம் செய்யும்போது இவருக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையோ இல்லை எல்லா அமைச்சர்களை பார்த்து ஏன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறீங்க, வெளிப்படைத்தன்மையான அரசை வந்து ஏன் உருவாக்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் கேட்கறது இல்லை. ஊட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்க முதலமைச்சரை பார்த்து, சார் இந்த கிளைமேட் எப்படி சார் இருக்கு? என்ன அழகான கொஸ்டின். ரைடு போயிட்டு இருக்கு, வகுப்பு பிரச்சனை இருக்கு, வடகாடுல மக்கள் மண்டை உடஞ்சி ஒவ்வொருத்தன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கான். அங்கே எஸ்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஹைகோர்ட்ல வந்து அங்கே ஹைகோர்ட் வந்து கண்டவுன் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல, ஒயிட் காலர்னு சொல்லிட்டு கலெக்டரை திட்டிட்டு இருக்காங்க. ஆனா உங்க மீடியா நண்பர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் ஊட்டி கிளைமேட் எப்படி சார் இருக்கு, அப்புறம் இன்னும் நிறைய திட்டங்கள் கொண்டு வருவீங்களா சார்? என்ன திட்டம் ஏது திட்டம் அதெல்லாம் கிடையாது, நிறைய திட்டங்கள். அவரும் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வருவோம். அடுத்தது சார் நெக்ஸ்ட் விசிட் எப்படி சார் வருவீங்க ஊட்டிக்கு? உடனே அவரும் கூடி சீக்கிரத்தில் வருவேன். என்ன ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் நடத்துறீங்க?
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் போனீங்க, ஜட்மெண்ட் வாங்கணும், நம்ம நிரூபிச்சிட்டோம், கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி வகுப்புக்கு போயிருக்கலாமே இந்நேரம், ஏன் போல? ஸோ அந்த மாதிரி எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எத்தனை போராட்டங்கள் செய்தார்களோ அத்தனை போராட்டம்லாம் பி ஷாக். திருமாண்ண போராடிட்டு இருக்காரு. கம்யூனிஸ்ட் தோழர்கள், அதாவது கம்யூனிஸ்ட் தோழர்கள் சங்கம் கேட்கிறாங்க. அந்த சங்கம் கடைசியில போய் எங்க வாங்கினாங்க? ஹைகோர்ட்ல போய் வாங்கினாங்க. கூட்டணி கட்சிக்கே அதான் நிலைமை. எல்லாமே போராட்டம், எல்லாமே நான் கொஸ்டின் கேட்கணும், எல்லாமே அரெஸ்ட். அப்ப இது ஒரு நாடகத்தனமான ஒரு விளம்பர ஆட்சிங்கிறது தான் எங்களுடைய பதிவு.
அப்ப போராட்டமே தேவையில்லைன்றீங்களா சார்?
அது
அப்ப விஜய் வந்து கடைசி வரையும் மக்களை சந்திக்கவே மாட்டாரா?
இல்ல ஒரு நிமிஷம், அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, விஜய் வந்து கடைசி வரைக்கும் மக்களை சந்திக்கவே மாட்டாரா?
மக்களை ஒரு நிமிஷம், மக்களை எப்படி சந்திக்க போறாருன்னு பாருங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
பாதிக்கப்பட்ட மக்களை கூட வந்து நீங்க மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை கூட வந்து நேரடியா பார்க்காம உங்க இடத்துக்கு கூப்பிட்டு வந்து தான் நீங்க நிவாரண உதவி கொடுக்குறீங்க.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இப்படிதான் உங்களுடைய அரசியல் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லா மக்களும்.
அதாவது நான் ஒன்னே ஒன்று பதிவு பண்ணிக்கிறேன், தமிழக அரசுக்கு பதிவு பண்ணிக்கிறேன், மீடியா நம்பருக்கு பதிவு பண்ணிக்கிறேன். போறது பிரச்சனை கிடையாது. அதுக்கு தான் இப்போ வந்து ஒரு கட்டமைப்பு உருவாகிட்டு இருக்கோம். இப்போ கோயம்புத்தூர்ல போகணும், அது கட்சி கிரௌடு கிடையாது. நிறைய பேர் நீங்களாம் சொல்றீங்க ரோட் ஷோ போறார், ரோட் ஷோ போறாருன்னு. ரோட் ஷோங்கிற பிளானே முதல் கிடையாது. தயவு செய்து நீங்க வந்து மாத்துங்க. தலைவர் விஜய், ஒரு நிமிஷம், நான் பேசிடுறேன்.
சார், நீங்க சொல்றது துணை கேள்விதான்.
நான் பேசுறேன்.
அப்ப
இதே மதுரைக்கு அங்க வந்து அவர் திண்டுக்கல் ஷூட்டிங் போகும்போது இவ்வளவு நாள் விஜய் வந்து எங்க போறாரு எங்க ஷூட்டிங் போறாருன்னு சொல்றது கிடையாது. என்ன எந்த அப்டேட் இல்லாம அவரால போக முடியும். அப்போ நாளைக்கு நான் ஷூட்டிங் போறேன்னு முன்கூட்டியே சொல்லி அங்க எதிர்பாராத ஒரு ரோட் ஷோ நடக்கணும் அப்படின்னு திட்டமிட்டது தானே இது.
இல்ல இது இல்ல இல்ல இது வந்து
இது வரைக்கும் விஜய் எத்தனையோ ஷூட்டிங் போயிருக்காரு, பார்க்கணும்னு ஏங்கின ரசிகர்கள் பார்க்க முடியல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இப்போ நான் இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்கு நான் போறேன்னு அவர் சொல்லிட்டே போறது வந்து அது சொல்லப்படாத ஒரு ரோட் ஷோ தானே.
இல்ல நான் பதில் சரி
சார், கோவையில இந்த பிரச்சாரம் ஆகுது, மதுரைக்கு
அப்போ உங்களுக்கு தேவைப்படுது.
சார், இல்ல இல்ல சார்,
ஏன் சார் வரல?
இல்ல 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 இந்த கொஸ்டின் பாருங்க.
நீங்க பேசும்போது
அப்போ இந்த ரோட்
பதில் சொல்லிடுறேன்.
கோயம்புத்தூர்
ஷோ உங்களுக்கு தேவைப்படுது, ரசிகர்கள் வர தேவைப்படுது, ஆனா நாங்க சொல்லல வரல அப்படின்றது எப்படி எடுத்துக்கிறது
சரி, நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். அதாவது நடிகராக இருக்கும் பொழுது இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகாது. ஆனால் இவர் போற விஷயம் யாரால லீக் பண்ணப்படும்? திமுகவோட இன்டெலிஜென்ஸ் மூலியமா லீக் பண்ணப்படும். அவ்வளவுதான். டிக்கெட் புக் பண்ண உடனே இவர் வராரு, இவருக்கு என்ன அந்த லீக் வந்து வெளியே வர்றது அவ்வளவுதான். இப்போ நாங்கள் வந்து ஐயோ இவர் வராருன்னு பேனர் அடிச்சு ஒட்டல. அங்க எங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து எங்க வந்து பூத் லெவல் மீட்டிங் நடந்துச்சு அப்படிங்கிற ரூட் தெரியும் எல்லாத்துக்கும். அப்போ மக்கள் வந்து யாருமே ஒரு விளம்பரமும் போடல தவெக சார்பாக ரோட் ஷோ பண்ண போறாங்க. ஆனால் ஹோட்டலுக்கு வெளியே வரும் பொழுது 20,000 25,000 மக்கள் நிற்கும் பொழுது எந்திரிச்சு நிக்கலன்னா மக்கள் வந்து கோவப்படுறாங்க, பார்க்க முடியலன்னு. அப்ப போலீஸே அங்க சொன்னாங்க, நீங்க எந்திரிச்சு முகத்தை காமிச்சிட்டு போங்க, மக்கள் விலகிடுவாங்க. லோக்கல் எஸ்பியே சொன்னாரு, நீங்க ரோட்ல போகும்போது சார் கொஞ்சம் முகத்தை காமிச்சிட்டு போவாங்க, உங்களை முகத்தை பார்த்துட்டா விலகிடுவாங்க அப்படின்னு. ஸோ அப்போ அந்தந்த காவல்துறை அதிகாரிகளே என்ன செய்யணும்னு தவிக்கிறாங்க. ஏன்னா மக்களுடைய கூட்டம் வந்து இயற்கையா குடும்ப குடும்பமா வருது. நீங்க குடும்பம் குடும்பங்களோட கட்சியை விட்டுருங்க, ஒரு பெண்களும் ஒரு நிமிஷம்
சார், அப்ப வந்த கூட்டமெல்லாம் வந்து ரசிகர், அதாவது வந்த கூட்டமெல்லாம் வந்து உங்க கட்சிக்காரங்க கிடையாது, பொதுமக்கள்.
சார், பிரச்சாரம் ஆகுதுன்னு ஏன் சார் வந்தது அங்க?
அதாவது அவர் ஒரு நடிகரா தான் பாக்குறாங்க, தலைவரா பார்க்கல அப்படின்னு ஒத்துக்கிறீங்க?
சார், நான் திருப்பி சொல்ல வரேன்.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது அதானே சார் அர்த்தம்.
கட்சி கட்சி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
வந்த கூட்டமெல்லாம் வந்து உங்க கட்சிக்காரங்க லீக் அவுட் பண்ணல, பொதுமக்கள் வந்து தானா வந்து கூடுறாங்கன்னா ஒரு நடிகரா தானே ஒரு பார்க்க வராங்க. ஒரு மக்கள், ஒரு கட்சியின் தலைவரா வந்து மக்கள் யாரும் பார்க்க வரல அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா?
நான் ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன். இதே தான் வந்து நீங்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களும் சொன்னீங்க, நடிகர் வந்தாரு கூட்டம் வந்துச்சுன்னு சொன்னீங்க. என்டிஆர் சொன்னாங்க, நடிகர் வராங்க கூட்டம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த கூட்டம் எதுக்காக வந்துச்சு, அவரை எதுக்காக பார்க்க வந்தாங்கிறது எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது வரைக்கும் நான் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இதுக்காக பார்க்க வந்தாங்களா அதுக்காக பார்க்க வந்தாங்களா, நாங்கள் வந்து அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ரோட்டில் நின்றுருந்தாங்க. நான் போய் சர்வே எடுத்து நீங்கள் எதுக்காக பார்க்க வந்தீங்கன்னு கொஸ்டின் இல்லை. ஒரு வீட் நான் ஒரே ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார்? நீங்க சொல்றது அதே சொல்றேன், நீங்க சொல்றதே சொல்றேன். நீங்க போறத வந்து இன்டெலிஜென்ஸ் லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. இன்னமும் நான் சொல்லக்கூடாது, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலை நடந்துட்டு இருக்கு. சென்னையில அவர் எங்கெங்க வராரு போறாரு, அந்த ஷூட்டிங் முடிஞ்சு இன்னமும் போயிட்டு இருக்கு. ஏன் அதை வந்து இன்னமும் இன்டெலிஜென்ஸ் பண்ண மாட்டேன்?
அது நீ இல்லை இல்லை அது நீங்க
அதை மட்டும் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு? மதுரையில வெளியூர்ல போறாரு, அதை மட்டும் இன்டெலிஜென்ஸ் லீக் பண்ணுது.
பொதுச் செயலாளர் தான் லீக் பண்றாரு.
இப்பவும் விஜய் வந்து தனியா தான் இருக்காரு. நீங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் போது அப்ப எல்லாத்தையும் தானே லீக் பண்ணணும், அதை மட்டும் தனியா லீக் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா இருக்கும்?
இல்லை அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஒரு பாதுகாப்பு நிறைய இடத்துல பாதுகாப்பு கொடுக்கறதே இங்கே கொஸ்டினாக இருக்கு. இங்கே வரும்பொழுது கிட்டத்தட்ட நீங்கள் ரோட்டில் கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் அங்கேருந்து நிற்கும் பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு தான் இப்போ வந்து டோட்டலாக, ஏன்னா மக்கள் பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். அதான் நான் லாஸ்ட்டாக மீட்டிங்லேயே சொன்னேன் நான் ஏர்போர்ட்டில். இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஒரு பெண்கள் தன்னுடைய குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து நிற்கிறது வந்து க்ரௌட் வந்து மொபிலைஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் அதை நல்லா நீங்கள் எங்கே வேணால் வீடியோ எடுத்துக்கோங்க. It's not a crowd, is mobilise crowd. ஒரு சாதாரண ஒரு பெண்மணி குழந்தைய தூக்கிட்டு வந்து குழந்தைய கொடுக்குற அளவுக்கு வராங்கன்னா ஒரு இன்டென்சிட்டிவாக அவங்க உள்ளே வராங்க, பார்க்கணும், அவரோட பார்க்கணும், பேசணும்னு ஓடி வராங்க. ஸோ அப்போ அதுக்கான செக்யூரிட்டி சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கு தமிழக அரசோட காவல்துறையோட பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்கான செக்யூரிட்டி சிஸ்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம், ஒய்பிரியோட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் ரீசனை தவிர அவருடைய மக்கள் சந்திப்பு ஒரு இது வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத நீங்க கூடிய விரைவில் பார்ப்பீங்க. அது உண்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். ஒரு அது ஆல்ரெடி மக்களோட செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு.
எப்ப வர போறாரு சார் மக்களை சந்திக்க?
ஒரு கட்சியின்
நீங்க
இல்ல இல்ல.
தலைவரா செய்தியாளர் சந்திப்பு எப்போ நடத்தப்படுகிறது சார்?
பிரஸ்ஸையும் கேளுங்க, தேவை ஒரு நிமிஷம் இல்லைங்க, தேவைப்படும் பொழுது அந்த ஏர்போர்ட்ல மதுரை வரத்துக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டை தேவைப்படும் பொழுது பிரஸ்ஸை வந்து அவரே சந்தித்தாரு.
Sir,
கேள்விக்கு பதில் சொல்லல சார்.
ஒரு நிமிஷம்,
information pass பண்ணுங்க
கேள்விக்கு பதில் சொல்லல சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பதான் 2 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், சினிமாவை வந்து ஒரு மிகப்பெரிய சேலரியை விட்டுட்டு வந்துட்டு ஒரு நேர்மையா செய்யணும், வகுப்புலேருந்து எல்லாம் செய்யும்போது இவருக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையோ இல்லை எல்லா அமைச்சர்களை பார்த்து ஏன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறீங்க, வெளிப்படைத்தன்மையான அரசை வந்து ஏன் உருவாக்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் கேட்கறது இல்லை. ஊட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்க முதலமைச்சரை பார்த்து, சார் இந்த கிளைமேட் எப்படி சார் இருக்கு? என்ன அழகான கொஸ்டின். ரைடு போயிட்டு இருக்கு, வகுப்பு பிரச்சனை இருக்கு, வடகாடுல மக்கள் மண்டை உடஞ்சி ஒவ்வொருத்தன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கான். அங்கே எஸ்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஹைகோர்ட்டில் வந்து அங்கே ஹைகோர்ட் வந்து கண்டவுன் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல, ஒயிட் காலர்னு சொல்லிட்டு கலெக்டரை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் உங்க மீடியா நண்பர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் ஊட்டி கிளைமேட் எப்படி சார் இருக்கு, அப்புறம் இன்னும் நிறைய திட்டங்கள் கொண்டு வருவீங்களா சார்? என்ன திட்டம் ஏது திட்டம் அதெல்லாம் கிடையாது, நிறைய திட்டங்கள். அவரும் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வருவோம். அடுத்தது சார் நெக்ஸ்ட் விசிட் எப்படி சார் வருவீங்க ஊட்டிக்கு? உடனே அவரும் கூடி சீக்கிரத்தில் வருவேன். என்ன ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் நடத்துறீங்க, ஆனால் வரத்துக்கு முன்னாடி எங்களை பார்த்து இவ்வளோ கொஸ்டின்ஸ், என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க, எப்போ மீடியா பண்ண தோழர் நல்லது செய்ய வரோம். சில
சார். இப்போ பிரைம்
சார் உங்களை வரவேற்கிறோம் சார், வரவேற்கிறோம் சார்,
அண்ணன் அண்ணன்
மினிஸ்டர் வந்து
வரவேற்கிறோம் சார். ஆனா மக்களையும் சந்தியுங்கன்னு சொல்றோம் நாங்க வந்து.
அண்ணன் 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 கேட்ட கேள்வி 3 கேள்வி ஒரு முதலமைச்சரை பார்த்து, அமைச்சர்களை பார்த்து, செந்தில் பாலாஜி அண்ணனை பார்த்து, நேரு அண்ணனை பார்த்து, வேலு அண்ணனை பார்த்து கொஸ்டின் கேளுங்க தயவு செஞ்சு.
கண்டிப்பா சார், வாய்ப்பு இருக்கும்போது கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
சார், பிரைம் மினிஸ்டர் ஏன் press meet sir?
அப்ப வாய்ப்பு இல்லையா எத்தனை நாள்?
Prime
இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்ப உங்களுக்கு வாய்ப்பு இல்லையா?
நாங்க சார், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
உங்களுக்கு வாய்ப்பு கேட்கல. எந்த சேனல் நீங்க? எந்த சேனல் அண்ணன்?
நான் புதிய தலைமுறை, புதிய தலைமுறை.
ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்குமா புதிய தலைமுறைக்கு?
Prime minister sir, prime minister ஏன் பிரஸ் மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் கேட்கிறாரு பொது மேடையில.
நான் வாய்ப்பு
அப்படி இருக்கக்கூடிய தலைவர் ஏன் பிரஸ் மீட் பண்ண மாட்டாருங்கிறது தான் கேள்வி.
அதாவது மக்கள் சந்திப்போட உங்களை சந்திக்கணும்னு அவருக்கு நிறைய ஆர்வங்கள் இருக்கு. எந்தெந்த இஷ்யூஸுக்கு எப்பப்ப அட்ரஸ் பண்ண அதான் சொல்ல, இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான். அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான்ல கண்டிப்பா இங்க இருக்க ஒவ்வொருத்தரையும் சந்தித்து உங்களுடைய கேள்விகளை ஜனநாயக மூலமாக எதிர்கொண்டு பேசுவார். Final question.
இருக்கு, ஃபைனலா இருக்கு.
சார் அமைதியா இருங்க.
கேள்வி.
அண்ணே, உங்களுக்கு முதலமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் நானே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பா சார், வாங்கி கொடுங்க, நான் கேட்கிறேன்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளிவந்தா அவங்களோட கூட்டணி வைக்க தயாரா இருக்கும்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் எல்லா இடத்துலயும் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
புரியல புரியல, திருப்பி சொல்லுங்க.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வந்தா அவங்களோட நாங்க கூட்டணி வைக்க தயாரா இருக்கோம்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
நீங்க நிறைய சினிமா எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஐப்பத்திக்கல் கொஸ்டின்லாம் கேக்குறீங்க.
சார், சோசியல் மீடியால இன்னொரு தகவல்
தனித்தா கூட்டணியா சார்?
அதாவது
சொல்றாங்க.
தனித்தா கூட்டணியா சார்?
நாங்க
சார், தனித்தா கூட்டணியா
திருப்பியும் சொல்றோம், மக்களுடைய சந்திப்பு, பிரச்சார உருவாக்கம் கூடிய விரைவில் தலைவரும் கட்சியும் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண பிறகு தமிழகம் முழுவதும் மக்களுடைய சந்திப்பு அவரோட இருக்கும் பொழுது தவெகவுடைய மக்களுடைய செல்வாக்கும், அதாவது இன்னைக்கு இங்க இருக்க 100 பேர்ல உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திமுக அதிமுக எல்லாத்தையும் விட்டுருங்க, மாற்றம் ஒண்ணு வேணும்னு நீங்க நினைப்பீங்க. லேட்டஸ்ட் சர்வே நாங்க எடுத்தோம், மாற்றம் வேணும்னு நினைப்பீங்க. சார் 70 வருஷமா ஒரே கட்சி, எப்படி பக்தவச்சலத்தையும் அன்னைக்கு இருந்த கருணாநிதி சார் அவர்களையும் தூக்கி போட்டு புதுசா ஒண்ணு வேணும்னு எதிர்பார்த்தாங்களோ எல்லாருக்குமே சார் ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்துல தவெக எப்படி ஃபிட் ஆக போகுதுங்கிறது தான் அடுத்த உங்களுக்கான ஒரு கொஸ்டினா இருக்கும். அந்த மாற்றத்துல தமிழக வெற்றி கழகமும் தலைவர் விஜய் அவர்களும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆவாரு. அதுக்கான பயண திட்டங்கள் உருவாகும்.
அதுதான் தனியா வருவாரா கூட்டணியோட வருவாரான்னு கேக்குறோம்.
அதுதான் சொல்லுவாரு.
You can leave, you can leave. Wait up. Sir, தனியா வருவீங்களா கூட்டணியோட வருவீங்களா சார்?
இதெல்லாம் வந்து நீங்க டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க.
தனியா களம் காண்கிற சார், கடைசி கேள்வி. தனியா களம் காண்கிற பட்சத்துல திமுக வெற்றி பெறும்ங்கிற சூழல் தான் இருக்கு. தவெக திமுக வெற்றி பெறுவதை விரும்புகிறதா?
ரிசல்ட் அன்னைக்கு உங்க பேரை கூப்பிடுறேன், என்னன்னு தெரியும்.
ஜெரி சார்.
ஜெரி.
சார், அடுத்த வாட்டி பிரஸ் மீட் பெரிய இடத்துல வைங்க சார்.
இல்ல இல்ல, வச்சு நெக்ஸ்ட் வீக் வச்சிடறேன். ரொம்ப நன்றி.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஒரே ஒரு நிமிஷம்.